Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தே பொ மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ தே பொ மீ அப்படின்னு நம்ம சுருக்கமா கூப்பிடுவோம் இல்லையா? தேனா மீனாட்சி சுந்தரனார் அவர்களுடைய பூர்வீக ஊரான தென்பட்டினத்தையும், போனா மீனாட்சி சுந்தரனாருடைய தந்தையார் பெயர் பொன்னுசாமி என்பதையும் குறிக்கும். மீனா மீனாட்சி சுந்தரம், அவ்வளவுதாம்மா. இப்ப பாருங்க, அவருடைய இயற்பெயர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். பெற்றோர் வந்து பொன்னுசாமி கிராமணியார், அம்மா வந்து லக்குமி அம்மையார். காலம், அவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 8 1901 பிறந்தது. அவர் வந்து இயற்கை எய்திய வருடம் வந்து ஆகஸ்ட் 27 1980. ஊர் வந்து சென்னையில் உள்ள, அவர் பிறந்த ஊர் வந்து சென்னையில் உள்ள சிந்தாதிரிப்பேட்டை தான். ஆனா அவருடைய பூர்வீக ஊர் வந்து தென்பட்டினம். இவர் வந்து பிஎல் பட்டம் பெற்று வழக்கறிஞராக தன்னை தகுதி பெற்றாருமா. வழக்கறிஞர் தகுதி பெற்றவர். இருந்தாலும் வழக்கறிஞர் தொழிலை விட்டு விட்டு அவர் வந்து தமிழின் மீது கொண்ட ஒரு ஈர்ப்பினால் இந்த தமிழை பத்தி ஆராய்ச்சிக்கு வந்துட்டார், தமிழ் துறைக்கு வந்துட்டார். 1933ஆம் ஆண்டு தமிழ் வித்துவான் தேர்வு எழுதி, இது வந்து முக்கியமானது, தமிழ் வித்வான் தேர்வு எழுதி மாநிலத்திலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். மாநிலத்திலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். பாருங்க, தமிழ் வித்வான் தேர்வு எழுதிய தமிழ் புலவர் அப்படின்னு கேட்டு நமக்கு ஆப்ஷன் 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா, தமிழ் கொடுத்துருந்தாங்கன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அதாவது கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தமிழ் வித்துவான் தேர்வு எழுதி மாநிலத்திலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்ற தமிழ் வித்வான். 1929ஆம் ஆண்டு சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள உயர்நிலை பள்ளியில் பொறுப்புக்குழு தலைவராக பொறுப்பேற்றார். எப்போது? 1929 அவர் பிறந்த ஊரான சிந்தாதிரிப்பேட்டையில உள்ள உயர்நிலை பள்ளியில் பொறுப்புக்குழு தலைவராக பொறுப்பேற்றார். அடுத்து பாருங்க, 1942 சென்னை தமிழ் சங்க தலைவராக, சென்னையில் உள்ள தமிழ் சங்க தலைவராக தொண்டாற்றினார். அடுத்து 1944 அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தலைவராக நியமிக்கப்பட்டார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தலைவராக நியமிக்கப்பட்டார். எப்போ அப்படின்னா 1944. இந்த வருடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்ல ஞாபகம் வச்சுங்க. 1961 தொல்காப்பியத்துக்கு சொல்லதிகாரம் எழுதி அதை பதிப்பித்து வெளியிட்டார்.
எப்போ? 1961இல் தொல்காப்பிய நூல், இலக்கண நூல் சொன்னோம் இல்லையா, தொல்காப்பியத்திற்கு சொல் அதிகாரத்தை எழுதி அதை பதிப்பித்து வெளியிட்டார். 1962 அமெரிக்காவுக்கு சென்று அங்கு திராவிட மொழி தொல்லியல் ஒப்பியல் துறையை தொடங்கி வைத்து அங்க தமிழ் தொண்டாற்றினார். எப்பொழுது? 1962இல் அமெரிக்கா சென்றது. எப்போ? 1962. அங்க என்ன துறையை தொடங்கினார் தெ.பொ.மீ அப்படின்னா திராவிட மொழியியல் ஒப்பியல் துறை. 1958 அனைத்திந்திய மொழியியல் கழகத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். 1958 அனைத்திந்திய மொழியியல் துறையின் தலைவராக நியமிக்கப்பட்டார். தர்மபுர ஆதீனம் இருக்காங்க இல்லையா, மயிலாடுதுறை தர்மபுர ஆதீனம் தெ.பொ.மீக்கு என்ன ஒரு பட்டத்தை கொடுத்தார் அப்படின்னா பல்கலை செல்வர் என்னும் பட்டத்தை வழங்கினார். வழங்கியது யார் தெ.பொ.மீக்கு பல்கலை செல்வர் என்னும் பட்டத்தை வழங்கியது அப்படின்னு கேட்டா தர்மபுர ஆதீனம். அல்லது தர்மபுர ஆதீனம் தெ.பொ.மீ அவர்களுக்கு என்ன பட்ட வழங்கிய பட்டம் அப்படின்னு கேட்டாக்க பல்கலை செல்வர். அடுத்து பாருங்க, குன்றக்குடி திருவண்ணாமலை மடம் இருக்கு இல்லையா, அந்த மடமானது தெ.பொ.மீக்கு என்ன பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா பன்மொழி புலவர் எனும் பட்டத்தையும் கேடயத்தையும் வழங்கி சிறப்பித்தது. பன்மொழி புலவர் தெ.பொ.மீ அவர்களுக்கு பன்மொழி புலவர் எனும் பட்டத்தை கொடுத்து சிறப்பித்தது குன்றக்குடி திருவண்ணாமலை மடம். இந்திய நடுவண் அரசு, இது முக்கியமான நல்லா பாத்துங்க, இந்திய நடுவண் அரசு தேப்போமியுடைய கல்வி பணி, அதாவது தமிழ் பணியை பாராட்டி அவருக்கு பத்மபூஷன் விருதை வழங்கி சிறப்பித்தது. இந்திய நடுவண் அரசு என்ன விருது வழங்கி சிறப்பித்தது தெ.பொ.மீ அவர்களுக்கு சிறப்பித்தது அப்படின்னா பத்மபூஷன் விருது. இப்போ தெ.பொ.மீ அவர்கள் தமிழ்ல மொத்தம் எத்தனை நூல்களை எழுதினார், ஆங்கிலத்தில் மொத்தம் எத்தனை நூல்களை எழுதினார் அப்படின்னா தமிழில் மொத்தம் 30 நூல்களையும் 64 கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு. அதே மாதிரி ஆங்கிலத்துல 12 நூல்களையும் 22 கட்டுரைகளையும் எழுதியிருக்காங்கம்மா. இது முக்கியமானது பார்க்கணும். தமிழில் 30 நூல்களையும் 64 கட்டுரைகளையும், ஆங்கிலத்தில் 12 நூல்களையும் 22 கட்டுரைகளையும். சரியா? நல்லா படிச்சீங்க. அடுத்து வந்து லக்கோனார் அவர்களை பத்தி அடுத்த வகுப்புல படிப்போம். Thank you, all the best.